வணக்கம். முதலில் OOSU Connect பயனர் ஆப்பில் எப்படி புதிய பயனராக பதிவு செய்வது என்பதை பார்க்கலாம். கூகுள் Play Store-க்கு சென்று OOSU Connect user என தேடுங்கள் மற்றும் ஆப்பை Install செய்யுங்கள். Login பட்டனுக்கு கீழே உள்ள Registration லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களின் பெயர், மின்னஞ்சல் மற்றும் ஆப்பில் இணைக்கப்பட்ட உங்களது மொபைல் எண்ணை என்டர் செய்யுங்கள். மிகவும் முக்கியமான ஒன்று Reference Key OOSU038 என்பதை மறவாமல் உள்ளிடுங்கள். அது மிகவும் முக்கியமானது. அனைத்து இன்ஃபர்மேஷனையும் கரெக்டாக என்டர் செய்த பிறகு Create Account பட்டனை கிளிக் செய்யவும். Create Account பட்டனை கிளிக் செய்த பிறகு உங்கள் மொபைலுக்கு OTP ஒன்று வரும். 6 டிஜிட் OTP. OTPயை என்டர் செய்த பிறகு நீங்கள் OOSU Connect பயனர் ஆப்பை பயன்படுத்த தயாராக இருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணருவீர்கள். இப்போது எப்படி ஒரு ரைடு கேட்கலாம் என்பதை காணலாம். உங்கள் தற்போதைய இடம் தானாகவே வந்துவிடும். மாறாக உங்களது நண்பர்கள் அல்லது உறவினர்களுக்கு நீங்கள் ஒரு ரைடு ரெக்வஸ்ட் போட வேண்டும் என்றால் பிக்கப் லொகேஷனை நீங்கள் செலக்ட் செய்து கொள்ளலாம். பிக்கப் லொகேஷனை சூஸ் செய்த பிறகு டிராப்பிங் லொகேஷனையும் பதிவிடுங்கள். பிக்கப் லொகேஷன் மற்றும் டிராப்பிங் லொகேஷனை என்டர் செய்த பிறகு கீழே உள்ள ரெக்வஸ்ட் ரைடு பட்டனை அழுத்துங்கள். நீங்கள் அழுத்திய ரெக்வஸ்ட் ரைடு பட்டன் மூலியமாக அருகிலுள்ள அனைத்து டிரைவர்களுக்கும் நோட்டிபிகேஷன் செல்லும். அதேபோல் நீங்கள் ரைடு ரெக்வஸ்ட் அனுப்பிய டிரைவர்களின் பெயர்கள் உங்களுடைய திரையில் காட்டப்படும். அனுப்பிய டிரைவர்களில் யாரேனும் ஒருவர் உங்களுடைய ரைடு ரெக்வஸ்டை அக்செப்ட் செய்துவிட்டால் மீண்டும் உங்களுக்கு ஒரு OTP வரும். இந்த OTP உங்களுடைய டிரைவருடன் கனெக்ட் பண்ணுவதற்கான OTP ஆகும். டிரைவர் உங்களுடைய பிக்கப் லொகேஷன் வந்தவுடன் அந்த OTPயை கேட்பார். நீங்கள் அந்த OTPயை கொடுத்தவுடன்